ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான third promo release. Third promo வந்து எப்படி இருக்குன்னா, திவாகரை வந்து சம்பவம் செய்கிறாங்க, திவாகர் தான் வச்சே செய்ய போகிறாங்கிற மாதிரி கிளியராக தெரியுது. நம்ம Priyanka வந்து எடுத்தோன்னே திவாகர் வந்து சில கேள்விகள் கேட்குறாங்க, குறுக்கு கேள்விகள் சொல்லுவாங்க, அந்த மாதிரி சில கேள்விகள் கேட்குறாங்க. அவர் வந்து தெரியல, நடிப்பு அரக்கன் ஏதோ ஒன்று பேசுவார். ஸோ அதை பற்றி அங்கே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே என்னோடய வீடியோ பல பேர் போய் சேரும். அதனால் லைக் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, லிவிங் ஏரியாவில் வந்து நம்ம Priyanka மற்றும் மஞ்சரி, அப்புறமா தீபக் மூணு பேரும் உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு வந்து ஒரு இடத்துல கூப்பிட்றாங்க போல இருக்குது. ஒரு டீமாக கூடும்போது நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் மாட்டியிருக்காரு. ஸோ அவர் வந்த உடனே வந்து Priyanka கிட்ட அப்படியே அப்படியே அவர் ஆக்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸ்டார்ட் பண்ண Priyanka வந்து பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. என்ன கலாய்க்கிறாங்கன்னா, உங்கள் பேர் என்ன, வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் பேர் தான் வந்து வெளியில் ஃபுல்லாக வந்து வாட்டர் மெலனில் ஃபுல்லாக உங்கள் ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருக்காங்க. வாட்டர்மெலன் ஸ்டார்னால நீங்கள் தான் வாட்டர்மெலன் ஸ்டார் தான் மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஜிம் பாடி இப்படி பண்ணியிருந்தார்ல, வீடியோலாம் பண்ணிவிட்டு அவருக்கும் மற்றும் பிரவீனுக்கும் ஒரு சண்டை மோதல் ஏற்பட்டுச்சுல்ல. ஸோ அந்த பாடியெல்லாம் காட்டின அதுவும் சொல்லுது, எல்லா ஜிம்முலையுமே உங்கள் ஃபோட்டோ தாங்க போட்டிருக்கன்றாரு. ஸோ Priyankaக்கெல்லாம் சொல்லவே தேவையில்லை, யாராக இருந்தாலும் அப்படியே மடித்த வாயில போட்டிருப்பாங்க. இல்லை திவாகர்லாம் வந்து பயங்கரம், திவாகர்லாம் மாட்டினார்னா அவங்க வச்சு செய்வாங்க. அந்த மாதிரி தான் சம்பவம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் நம்ம திவாகர் வந்து அது ஒரு பெருமையாக தான் எடுத்துப்பார். திவாகர் என்ன சொன்னாலும் பெருமையாக எடுத்துப்பார். பட் அவர் வந்து கோவப்படுற மாதிரி சொன்னால் மட்டும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார். அவரை பற்றி சார் நீங்கள் செம்ம ஸ்மார்ட்டு, சூப்பராக இருக்கீங்க, ஸ்லிம்மாக இருக்கீங்கன்னு சொன்னாலே பயம் ஆன்னுவார். சார் என்ன சார் நடிப்பு உங்களுது இவ்வளோ ஒஸ்ட்டாகுன்னு சொன்னால் உடனே கோவப்பட்டுருவார். அந்த மாதிரி நம்ம Priyanka வந்து அவர் புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. அப்படியே அவர் ஹாப்பியாக அப்படியே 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 மிதந்துன்னு இருக்கு. Priyanka என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ கானா வினோத் மற்றும் வந்து திவாகர் நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சாங் ஒன்று பண்ணுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து கானா வினோத் மற்றும் வந்து திவாகர் காம்போ சூப்பராக இருக்குது. பட் வந்து திவாகர் வந்து அந்த காம்போ மேலே வந்து ரொம்ப ஈடுபாடு கிடையாது. அவர் தான் பெரிய ஸ்டாரு, கானா வினோத் ஒரு இதுவுமே கிடையாதுன்ற மாதிரி வந்து ஒரு ஃபீல்டில் இருக்கார். அதனால் வந்து அவங்க காம்போ வந்து ஒரு நிறைய இடத்துல நம்மளால் பார்க்க முடியல. ஸோ சண்டையில் தான் போய் முடியுது. பட் ரெண்டு பேருமே வந்து ஒரு mind set, Vinod mind set okay, but Diwakar வந்து ரெண்டு பேரும் மெர்ஜ் பண்ணி பண்ணால் நம்ம வந்து வெளியில் வேறு மாதிரி தெரியுன்றது அவர் புரிய மாட்டேங்குது. ஸோ Priyanka சொன்னவொன்னே அவர் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சு ரெண்டு பேரும் கை கோத்துட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. Mustafa Mustafa don't worry Mustafa அந்த மாதிரி சாங்கு பாட்டு ஜாலியாக ஒரு பார்க்குறதே நல்லா இருக்குங்க, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக நல்லா இருக்குது. பட் இவங்க வந்து ரெண்டு பேருமே பண்ணால் இன்னும் நல்லா இருக்குன்றது அவங்களுக்கு அந்த புரிதல் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுது. பட் வந்து அவங்க ரெண்டு பேரோட சாங் வைஸ் நல்லா தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு எதனா எப்படி இருக்குன்ற மாதிரி நல்லா இருந்துச்சுன்னா ஒரு Priyanka ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க, சார் லவ் பண்ணிருக்கீங்களா சார் கேட்டோம், என்ன நிறைய பேர் லவ் பண்ணீங்க, நான் யாருமே லவ் பண்ணலன்றாரு. இவரை வந்து நம்ம என்னத்தான் சொல்கிறதுன்னு தெரில, திட்டமா இல்லை என்ன பண்ணணுன்னே தெரிலங்க. மனசாட்சின்னு இருக்குதா இல்லையானே தெரிலங்க திவாகருக்கு. அந்த மாதிரி வந்து பயங்கரமாக அடித்து விட்றாரு. யார் லவ் பண்ணியிருப்பா ஃபஸ்ட்டு எனக்கு தெரில. மேபி அவருக்கு வந்து ஃபேன்ஸ் இருக்கலாம், லவர்ஸ் இருக்கலாம், நிறைய பேர் இருக்கலாம். பட் வந்து அவர் வந்து என்னால் டைஜஸ்ட் பண்ண முடியல. ஓகேங்களா? செம்ம ஸ்மார்ட்டாக இருக்கிற ஆளு கேட்டால் கூட ஆமாங்க ஒரு 2-3 பேர் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. பட் இவர் சொல்கிறத பார்த்தோன்னா எனக்கு பல லட்சம் லவர்ஸ் இருக்க மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காரு.
தீபக் மற்றும் Priyanka ரெண்டு பேருமே அவரை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. சார் உங்கள் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது சார்ன்றாங்க. அவர் தான் சொல்கிறாரு, மேம் எனக்கு எல்லா ட்ரெஸ்ஸுமே சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அவங்க கலாய்க்கிறது கூட வந்து அவர் வந்து வேற மாதிரி எடுத்துக்கிறாரு. போட்டிருக்கிறது செஃப் ட்ரெஸ்ஸு, ஒரே ஒரு ஒயிட் கலர் அந்த இது போட்டிருக்காரு, ரெட் கலர் ட்ரெஸ்ஸு. அதை வந்து அவங்க வந்து கலாய்க்கிறாங்க. பட் வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்கிறது கிடையாது. இது பாசிட்டிவ்னா வந்து சில பேர் வந்து அவங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம கலாய்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து பாசிட்டிவாக இருக்கிறது வேறு. பட் இவர் வந்து அந்த அந்த கேட்டகரியே கிடையாது. நான் எப்பயுமே ஸ்மார்ட்டு, நான் போகிற ட்ரெஸ் எல்லாமே சூப்பர்ன்ற மாதிரி வந்து பயங்கரமாக பில்டப் பண்ணிருக்காரு. திவாகரோட ஸ்பெஷாலிட்டியே வந்து பில்டப் பண்ணுறது தான். பட் வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்கல, எனக்கே பிடிக்கல. ஸோ சிம்பிளாக இருந்தாலே ஓகே. அது வந்து அவர் எப்போ புரிஞ்சுப்பாரா இல்லையான்னு கூட நம்மளுக்கு தெரிலங்க. ஸோ நிறைய பேருக்கு இதுதான் பிரச்சனை. பட் அது வந்து திவாகர் எவ்வளோ எடுத்து சொன்னாலுமே கேட்க மாட்டார். வயல் கார்டன் சொல்லிட்டாங்க, அதில் இருக்கிற கண்டென்ட்ஸ் சொல்லிட்டாங்க, வெளியில் அந்த மக்கள் சொல்லிட்டாங்க, இவ்வளோ பேர் சொன்னாலுமே திருந்தாத நபர் யாருன்னு கேட்டால் நம்ம திவாகர் அவர்கள். மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ண மற்ற சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.